அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் இருபத்தி ஆறாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் இருபத்தி ஆறாவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று இந்த பாசுரத்தை மிகவும் அழகாக இயற்றியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். திருப்பாவையில இருக்கிற முப்பது பாடல்கள்ல இன்றைய பாடலும் நாளைய பாடலும் மிகவும் முக்கியமான பாடல். ஏன்னா நான் தலைப்பிலேயே குறிப்பிட்டிருப்பேன், ஆண்டாள் கொண்டாடிய ஏகாதசி. ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பு எடுக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மார்கழி மாசத்துல ஆண்டாள் ஏகாதசி விரதமும் இருந்திருப்பாங்க தானே. அந்த ஏகாதசி விரதத்தன்று பாடப்பட்ட பாடல் தான் இந்த பாடல். இதனுடைய விளக்கத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மால்னா மாய வேலைகளை செய்பவன் அப்படின்னு அர்த்தம். அதனால்தான் மாலே. மணிவண்ணா மணிகள் பலவிதமான நவரத்தினங்கள் எல்லாம் சூடிக்கொண்டு மிகவும் அழகாக இருக்கின்ற கண்ணனே மார்கழி நீராடுவான். நீயும் என்ன பண்ணு, மார்கழி நீராட வா. மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். இன்றைய பொழுதுக்கு தேவையானதெல்லாம் நான் சொல்றேன், அதெல்லாம் நீ கொஞ்சம் கேட்டு எனக்கு தரியா என்று ஆண்டாள் கேக்குறாங்க. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே. இந்த மூன்று வரியில ஆண்டாள் நாச்சியார் என்ன கேக்குறாங்கன்னா, திருமாலினுடைய கையில இருக்கிற சங்கை கேக்குறாங்க, பாஞ்ச சன்னியத்தை கேக்குறாங்க. அந்த பாஞ்ச சன்னியத்தை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உலகத்தையே நடுங்க செய்யும் அளவிற்கு ஒளியை எழுப்பக்கூடிய சங்கு பாஞ்ச சன்னியம். அது எப்படி இருக்கு அப்படின்னா பால் போன்று ரொம்ப வெண்மையா இருக்கான். அந்த சங்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆண்டாள் கேக்குறாங்க. அடுத்து பாருங்க, சால பெரும்பறையே, எங்களுக்கு பெரிய பறை வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. பறையில வந்து நிறைய வகைப்பாடுகள் இருக்கு. இல்ல அந்த சாலப்பறை அப்படிங்கிறது வந்து மிகுதியான சத்தத்தை எழுப்பக்கூடிய பெரிய பறை என்று அர்த்தம். அந்த சால பெரும்பறையே எங்களுக்கு சால பெரும்பறைய நீ கொடுத்து அருளணும் அப்படின்னு கேக்குறாங்க. அடுத்து என்ன கேக்குறாங்க, பல்லாண்டு இசைப்பாரே, திருப்பல்லாண்டு பாடக்கூடிய அடியவர்களை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ ஆண்டாள் மூன்று விஷயம் கேக்குறாங்க. ஒண்ணு சங்கு கேக்குறாங்க, அதுவும் இந்த உலகத்தையே அதிரும்படியான ஒளியை உடைய சங்கு வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. மிகவும் ஒளி தரக்கூடிய சால பறை வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. திருப்பல்லாண்டு பாடக்கூடிய அடியவர்கள் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. இது எல்லாம் ஆண்டாள் எதுக்கு கேக்குறாங்க? அதுக்கப்புறம் பாருங்க, கோல விளக்கே, அதாவது பிரகாசமா இருக்கக்கூடிய ரொம்ப அழகான விளக்கு வேணும். கோல விளக்கே கொடியே, ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒரு கொடி இருக்கும் இல்லைங்களா, அந்த கொடி வேண்டும். விதானமே, விதானம் அப்படின்னா மேற்கூரை அப்படின்னு அர்த்தம். அழகாக அலங்காரம் செய்யப்பட்ட மேல் கூரை வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆளின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய், ஆள் இலையின் மீது உறங்குகின்ற கண்ணனே, இப்ப நான் கேட்டதெல்லாம் எனக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்னென்னலாம் கேட்டிருக்காங்க? சங்கு கேட்டிருக்காங்க, பறை கேட்டிருக்காங்க, பல்லாண்டு இசைக்கின்ற கலைஞர்கள் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்ல வெளிச்சமா இருக்கிறதுக்கு விளக்கு கேட்டிருக்கிறாங்க, கொடி கேட்டிருக்கிறாங்க, அழகிய விமானம், ஒரு அலங்காரம் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஆண்டாள் நாச்சியார் எதற்காக கேட்கணும்? ஏன் அப்படின்னா மார்கழி மாசத்தில் ஆண்டாள் நாச்சியார் கொண்டாடிய ஏகாதசி நன்னாள் அன்றைக்கு எழுதப்பட்ட பாசுரம் இந்த பாசுரம். ஏகாதசியை நம்ம எப்படி கொண்டாடுவோம்? ஏகாதசி அன்று இரவு நம்ம கண் விழித்து துவாதேசி பிறப்பதற்கு முன்னாடி திருமாலினுடைய கோயில்ல சொர்க்கவாசல் திறந்து திருமாலினுடைய கோலத்தை நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அப்போ அன்று இரவு முழுக்க அவங்க என்ன பண்ணணும்? கண் விழிச்சு இருக்கணும், தூக்கம் வராம கண் விழிச்சு இருக்கணும். அப்ப தூக்கம் வரக்கூடாது அப்படின்னா நல்ல இசை சப்தமும் இறைவனுடைய பாடல்களும் நாமங்களையும் கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு உறக்கம் வராம இருக்கும். அதனாலதான் அந்த ஏகாதசி விரதத்துக்கு கண் விழிப்பதற்காக, ஏகாதசி நன்னாளை கொண்டாடுவதற்காக ஆண்டாள் நாச்சியார் கண்ணனிடமே என்ன கேக்குறாங்க? எனக்கு சங்கு வேண்டும், பறை வேண்டும், திருப்பல்லாண்டு வாசிக்கின்ற பாடுகின்ற அறிஞர்கள் கலைஞர்கள் எங்களுக்கு வேணும். அப்புறம் அந்த கோயில் முழுக்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க? ரொம்ப பிரகாசமா இருக்கணும், உன்னுடைய கொடி இருக்கணும், அந்த மேல் விதானம் எல்லாம் அலங்காரம் செய்யப்பட்டு மிகவும் அழகாக காட்சி கொடுக்கணும். அத்தகைய ஒரு ஏற்பாடோடு நாங்கள் ஏகாதசி விரதத்தை ஏற்க வேண்டும் என்று ஆண்டாள் கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இது ஏகாதசி நன்னாள் தானா, அதுக்காக தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலை இயற்றினாரா அப்படிங்கிறத நாளைக்கு வருகின்ற, அதாவது திருப்பாவையினுடைய இருபத்தி ஏழாவது பாசுரத்தை பார்க்கும்போது நமக்கு தெளிவா தெரியும். நாளை அந்த பாசுரத்தோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.